இன்றைய நிகழ்வுல நம்ம கூட வந்து கவிஞர் பாலைவனலாந்தர் அவர்கள் முதல்ல உரையாற்ற இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் காயல் பட்டணத்தை பிறப்பிடமாக கொண்ட இவரின் இயற்பெயர் நரிஜன். தற்போது சென்னையில் வசிக்கிறார். 2010ஆம் ஆண்டு முதலே கவிதைகள் எழுதிட்டு இருக்காங்க. இதுவரை உப்பு வயலெங்கிலும் கடல் கல்மீன்கள், லாடம், ஓநாய், பெருந்தச்சன் ஆகிய கவிதை நூல்களையும் மீலி என்ற சிறுகதை நூலையும் வந்து இவங்க எழுதியிருக்காங்க. நுட்பம் இதழோட தொடர்ந்து பயணித்துட்டு இருக்காங்க. கவிஞர் பாலைவனலாந்தர் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வாழ்த்துக்கள். நுட்பம் சந்தோஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது 3ஆம் ஆண்டு, தொடர்ந்து பல ஆண்டுகள் காண்றதுக்கும் இன்னும் பல திட்டங்கள் அவர் வைத்திருக்கிறதா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. அவர் என்கிட்ட ஃபோன் பேசும்போதெல்லாம் ஒரு மிக்ஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நான் ஃபர்ஸ்ட் உள்வாங்கிட்டு அப்புறம் இங்க ஒரு பட்டன் போட்டு அவர் என்னெல்லாம் சொன்னாருங்கிறத பொறுமையா ரீவைண்ட் பண்ணி கேட்பேன். அவ்வளோ ஃபாஸ்டா சொல்லிட்டு வச்சிருவாரு. இதோட நம்ம இதை பண்ண போறோம் அதை பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி. கிட்டத்தட்ட இது ஒரு ஒன் மேன் ஆர்மி தான். அது நுட்பம் பொறுத்த வரைக்கும் ஒன் மேன் ஆர்மி, கழகம் நுட்பம் எல்லாமே. RJ Reva அவங்களுடைய பார்ட் ஆஃப் இது தனி. இது நுட்பம் பொறுத்த வரைக்கும் எப்படி தொடங்கப்பட்டது, இந்த உரை எனக்கும் நுட்பத்திற்கும் எனக்கும் கவிதைகளுக்குமானதா இருக்கும். ஏன்னா நுட்பமும் கவிதையும் நம்ம தனியா பிரிக்க முடியாது இல்லையா? அப்போ சந்தோஷ் எனக்கு எல்லார்கிட்டையும் கேட்குற மாதிரி தான் ஒரு நாள் கவிதை கொடுங்க, இந்த மாதிரி நுட்பம் இணையதளத்துல போடணும் அப்படின்னு சொன்னாரு. என்கிட்ட ஒரு சின்ன நல்ல பழக்கம் இருக்கு, என்கிட்ட கேட்டாங்கன்னா கொடுக்காம இருக்கவே மாட்டேன். போய் நான் வரிய போய் கொடுக்குற சில இடங்கள் இருந்தாலும் அதன் பிறகு எனக்கு ஒரு இதை மட்டும் நான் எப்பவுமே இடைவிடாம செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கேட்டா கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஒரு காலகட்டம் மட்டும் நான் அதை கேட்டுக்குவேன். எவ்வளோ நாள்ல வேணும் அப்படின்னு கேட்பேன். ஒரு வாரம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைமுக்குள்ள பண்ணி கொடுத்துருவோம். அது ஒன்றும் பெரிய தலை போற விஷயம் கிடையாது, பண்ணக்கூடிய விஷயம்தான். அப்படி கவிதைகள் கேட்கும்போது அந்த கவிதைகள் வந்துட்டு இருந்தது. அதன் பிறகு அது ஒலி வடிவத்துல வரும்போது குரல் ரெக்கார்ட் பண்ணணும். குரல் பதிவு பண்ணும்போது என்னெல்லாம் இருக்கும்னு சொன்னா, எங்க வீடு மெயின் ரோட்ல இருக்கிறதுனால நிறைய அந்த வாகனங்களோட சத்தங்கள் இருந்துட்டே இருக்கும். அதுக்காக நடுராத்திரி வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். காத்துட்டு இருந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒலி வடிவம் பண்ணும்போது நாய் குலைச்சிருச்சு. நான் நினைச்சேன் சரி மூடி வச்சிருவோம். அப்புறம் இப்படியே ஒவ்வொரு இதா ஒரு ஆட்டோ ஒண்ணு போவோம், அந்த மாதிரி போவோம். அப்புறம் அவர் சொல்வாரு, நீங்க அனுப்புங்க நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாரு. அதே மாதிரி அனுப்பின பிறகு அவருடைய இணையதளத்துல போய் கேட்கும்போது முற்றிலும் வேற ஒரு இது பரிமாணத்தை நம்ம பார்க்க முடியும். அந்த மியூசிக்கோட சேர்ந்து பண்ணும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பொதுவாக 1990கள்ல நாங்கெல்லாம் பள்ளிக்கூட காலங்கள், 90கள்ல பிறந்தவங்களுக்கு, 90கள்ல படித்தவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் இருக்கும். காலையில ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே ரேடியோ கேட்குற பழக்கம் எனக்கு எப்பவுமே இருக்கும். அப்போ தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவரோட உரை வந்து ஒரு சின்ன உரை இருக்கும், அதை கேட்டுட்டே தான் ரெடி ஆகுவோம். அதுக்கு பிறகு பாடல்கள் இருக்கும், இரவும் பாடல்கள் கேட்குற பழக்கம் இருக்கும். டேப் ரெக்கார்டர் இருந்தாலும் அதை வந்து பெருசாக யூஸ் பண்ணாமல் ரேடியோவை அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ரேடியோவில் பாடல் கேட்கும்போது என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, அடுத்து என்ன பாடல் வரும்னு நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ எல்லாமே வந்து சிஸ்டம் ஆயிடுச்சு, அடுத்து என்ன கேட்கணுங்கிறத நம்ம டிசைட் பண்றோம் இல்லையா? அப்போ அடுத்து வர்ற பாடல் என்னவா இருக்குங்கிற இது இருக்கும். சில நேரங்களில் நமக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் வந்துடுச்சுன்னா அதோட சந்தோஷம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏண்டா முடியுது ஏண்டா முடியுதுங்கிற மாதிரி இருக்கும். அப்படி குரல் வந்து அப்போ வந்து ஒளிபரப்பாளர்கள் வந்து ரேடியோ ஜாக்கிஸ் பேசும்போது ஒரு மெத்தட் ஆஃப் இது வந்து வரும். அடுத்து வரும் பாடல் இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டே வரும்போது இது என்ன படம் என்ன படம்னு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். சிலர் வந்து கவிதையும் அதுல வாசிப்பாங்க. அப்படி குரல் வழியே வந்து சிலரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரியான ஒரு வாய்ஸ், அவங்களுடைய வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குரலுக்கு நாம வந்து உருவத்தை கொடுத்த காலங்களும் இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற டெக்னிக்கல் அப்ப கிடையாது. குரல் மட்டுமே கேட்கும்போது அவங்களுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு உருவத்தை தோற்றத்தை வந்து நம்ம கொடுத்துக்குவோம். அப்படி வந்து எல்லாமே வந்து இப்போ எனக்கு ரீவைண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். நுட்பம் நடவடிக்கைகள் செயல்பாடுகள் பார்க்கும்போது எனக்கு எல்லாமே வந்து கடந்த காலத்தை நிறைய நினைவுறுத்துற மாதிரி இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே மாதிரி அந்த ஏவியில ஒரு ஓவியம், ஓவியத்தின் மேல வந்து நமக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகம். ஸோ நம்ம கவிதைக்கு என்ன ஓவியம் இந்த தடவை அவர் கொடுக்க போறாரு, என்ன டோன் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 பேரையும் பின்னாடி உட்கார வைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்து இருக்கும்போது கவிதைக்குன்னு என்னென்ன அடையாளங்கள் இருக்கு, என்னென்ன சாயங்கள் இருக்கு அப்படிங்கிறது வந்து நுட்பமா நம்ம பார்க்கணும். இங்க பாஸ்கர் சக்தி சார் சொன்னாரு, கவிதைகள் பத்தி சொன்னாரு. இப்போ இங்க இதுக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கவிதைகளுக்கு வந்து சில சாயங்களும் இருக்கு. ஒருத்தருடைய கவிதை படிக்கும்போது, தொடர்ந்து படிக்கும்போது, ஒரு தனிப்பட்ட நபருடைய கவிதைகளை நம்ம தொடர்ந்து படிக்கும்போது ஓரளவுக்கு நமக்கு வந்து அவங்கள பத்தின அனுமானங்களை நம்ம எடுக்கக்கூடும். கவிதைகள்ங்கிறது வந்து நம்மளுடைய சொல்ல முடியாத வார்த்தைகள், எழுத முடியாத சொற்கள். அப்படிதான் நான் வந்து கவிதைகளை பார்க்கிறேன். அது ஒரு எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனசாட்சி மாதிரி. யாழிசை பச்சவந்தி சொன்ன மாதிரி உங்களுக்கு அதிகமான ஒரு ப்ரெஷர் இருக்கும்போது ஒரு வேதனைகள், வலி, சந்தோஷம், எல்லா விதமான உணர்வுகளையும் கடத்துறதுக்கு கவிதையை தவிர ஒரு விஷயம் இருக்கான்னு எனக்கு தெரியல. எல்லாருக்கும் இசைக்க தெரியாது, எல்லாருக்கும் வந்து ஒரு தனிப்பட்ட கலை வந்து எடுக்கிறது தெரியாது. ஆனா கவிதைங்கிறது மிக எளிதா கையாளக்கூடிய ஒரு அழகான ஒரு கலை வந்து கவிதைங்கிறது. சொற்களோட ராணி வந்து கவிதைகள் தான் நான் யவனிகா சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
சாரி பாரதி கிருஷ்ணகுமார் சொல்லியிருக்காரு. அப்படி வந்து சொற்களுடைய ராணியை வந்து நம்ம கையில வச்சிருப்போம். அந்த ஒரு என்ன சொல்ற அந்த பெருமிதமான ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? நாம எழுதுனது கவிதை தானா, இது கவிதை தானா அப்படின்னு ஒரு எழுத்தாளர் நம்பக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த புள்ளி இருக்குல்ல, அது ரொம்ப சிறப்பான ஒரு புள்ளி. நம்ம வந்து எல்லாருமே வந்து பள்ளிக்கூட காலகட்டங்கள்ல திருக்குறள் கம்பல்சரி படிப்போம், இரண்டு வரி படிப்போம். அதன் பிறகு திருவருட்பா மனப்பாட பகுதின்னு இருக்கும். அது ரொம்ப கடினமா இருக்கும். நமக்கு உரைநடை பகுதி வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது கூட அந்த 4 வரியை படிச்சது 5 மார்க் கிடைக்கும்னு சொல்லுவோம். கவிதையோட தொடக்க காலம் அப்படிதான் இருந்திருக்கும் இல்லையா? பாரதியாருடைய கவிதைகள் வந்து நம்ம வாசிக்கும் போது நல்லா முத்து முத்தா இருக்குது, தமிழ்ல இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனா எனக்கு புரியலன்னு சொல்லுவோம். அப்படி தமிழ் நம்ம தமிழ் தமிழ்னு தூக்கி பிடிக்கும் போது அதோட விளக்கம் தெரியாத இருக்கிறது வந்து ஒரு வருத்தமான விஷயம். அப்படிதான் கவிதைகளுக்குள்ள நான் வந்ததும் அந்த மாதிரியான அந்த கட்டை உடைச்சி பார்க்கலாம், என்னதான் இருக்கு உள்ள போய் பார்க்கலாம் அப்படிங்கிற சூழல்ல தான் வந்து கவிதைக்குள்ளார நான் வந்தேன். திருப்புகழுக்கு மறுப்புகழ் எழுதிய வரகவி காசிம் புலவர் அவருடைய பரம்பரை நாங்க. அப்போ என்னுடைய பாட்டனார் எழுதின அந்த வரகவியோட வரிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சரிச்சு போன நூல் வடிவத்துல எங்க ஊர்ல இருக்கும். சில பாடல்கள் அதை நாங்க இப்போ ரீபிரிண்ட் போட்டு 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 ஒரு வடிவத்துல கிடைக்கும், முற்றிலும் கிடைக்குமானா கிடைக்காது. அப்போ அந்த வடிவத்திலான அந்த புத்தகங்கள் வந்து ஒரிஜினலான்னு கேட்டா தெரியாது, ஓரளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்குது. அப்போ இன்னைக்கு இருக்கிற டெக்னிக்கல்ல இந்த நுட்பம் மாதிரி இணைய இதழ்கள் செய்யற வேலை என்னன்னா பதிந்து வச்சிருக்கிறது. நமக்கு வந்து கிளவுட் டெக்னாலஜி இருக்கு இல்லையா, அதுல வந்து ஏகப்பட்ட தகவல்களை வந்து இப்ப நம்ம திரும்பினோடனே கூகுள் அடிக்கிற மாதிரி இனி வார காலகட்டங்கள்ல வந்து ஒரு நல்ல கவிதை வேணும்னா நுட்பத்தை வந்து அடிச்சு பார்ப்பாங்க, நல்ல கவிதையை கேட்கணும்னா நுட்பத்தை போய் அடிச்சு பார்ப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி. அப்படி பார்க்கும்போது இப்போ நுட்பம் மட்டும்தான் இந்த இடத்துல இயங்கிட்டு இருக்காங்கன்னா இல்லை. இன்னைக்கு சூழல்ல வந்து நமக்கு வகையில ஒரு இது வந்து வெப்சைட்ஸ் வந்து கிடைக்குது. நேற்று தான் ஒரு விஷயம் பார்த்தேன். விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி தலைவர் வந்து தன்னுடைய உறுப்பினர்களை வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. எனக்கு அதை கேட்கும்போது ரொம்ப சிரிப்பு வந்தது. என்னன்னு சொன்னா, நம்ம ஆளுங்க எல்லாருமே கொஞ்சம் வடிவேலு மாதிரி, நீ நம்ப மாட்டேல்ல, உனக்கு ஒரு குத்து உங்க அப்பனுக்கு ஒரு குத்துன்னு சொல்லிட்டு ஓட்ட சீட்டை கையில கொண்டு வந்து காமிக்கிற ஆளுங்க. ஒரு இவங்களை வச்சுட்டு ஒரு விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்றாருன்னு பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வந்தது, அவருடைய பக்குவத்தன்மையை நினைக்கும் போது. இதை ஏன் நான் இங்க சொல்றேன்னு சொன்னா, நுட்பம் மட்டும் தானே நம்ம வாசிக்கிறோம் நம்ம கேட்கிறோம்னா கிடையாது. நம்முடைய நண்பர்கள் எல்லா இடத்துலயும் இருக்காங்க, எல்லா தளத்திலயும் இருக்காங்க. அப்போ நுட்பம் எந்த இடத்துல அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறது, இல்லைன்னா நம்மளை கவர்ந்து போகுது. அப்படி இவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல் இருக்கு, இந்த கடையில என்ன இருக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷ் நடத்துகின்ற நுட்பத்தில் என்ன ஸ்பெஷல் இருக்குங்கும் போது அவர் அந்த மாதிரி யோசிச்சிருப்பாருங்களே, இன்னும் இன்னோவேட்டிங்கா என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணலாம் போது இப்போ எல்லாரும் பேசப்பட்ட ஒரு குரல் வழி பதிவு ஒரு பக்கம், அதற்கு முன்பாக உங்களுடைய கவிதைகளுக்கான வியூவர்ஸ் கீழே போய் பார்க்கும்போது மற்ற வெப்சைட்ஸை விட இங்க பார்க்கும்போது அதிகமான வாசகர்கள், அதிகமான ரீடர்ஸ் வந்து நுட்பத்துக்கு இருக்கிறாங்க. அப்போ ஒரு தனி மனிதன் இதற்காக ஒரு பிரயத்தனம் படுதலும் மெனக்கெடுதலும் செய்திருக்கிறார், எந்த விதமான பிரதிபலனும் இல்லாம போது அதுதான் எனக்கு முதல்ல சந்தோஷமான விஷயம். நம்ம சூழல்ல வந்து புத்தகங்கள் 100 பேர் வாங்குறது பெரிய விஷயம், 50 பேர் பேசுறது கஷ்டம், 5 பேர் பாராட்டுறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது 2000 பேர் பார்த்துருக்காங்களா, 3000 பேர் பார்த்துருக்காங்களா, அவன் தஞ்சாவூர்ல இருக்கலாம், கனடால இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம், அவன் பார்த்துருக்காங்கும் போது எனக்கெல்லாம் வந்து அதுதான் ரொம்ப சந்தோஷம். ஒரு அவார்ட் வாங்கின சந்தோஷங்கள் வந்து என்னுடைய கவிதையை யாரோ வாசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு சந்தோஷமான விஷயம். அடுத்து வந்து நான் தொடக்க காலத்துல கவிதை எழுதின காலத்தை இந்த இடத்துல நினைச்சு பார்க்கிறேன். என்னோட ஸ்கூல் வந்து ஃபுல்லா பெண்கள் படிக்கிற பள்ளி. நாங்க வந்து ஒரு படிப்பை தாண்டி நாங்க அடுத்து விரும்பின விஷயம் வந்து புத்தகங்கள் வாசிக்கிறது தான். கவிதைகள் வாசிக்கணும், கதைகள் வாசிக்கிறதும் புத்தகங்கள் வாசிக்கிறது. ஆனா முதல்ல எடுத்த முயற்சிங்கிறது கவிதை எழுதணுங்கிறது தான். நான் மட்டும் இல்லை, நான் எங்க பள்ளிக்கூடத்துல இருக்கிற எல்லாருமே அப்படி வாசிக்கணும், எழுதணும், எழுதி பார்க்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து ஆண்டு மலர்னு ஒண்ணு வரும், வருஷம் வருஷம் ஆண்டு மலர் வரும். அந்த ஆண்டு மலர்ல நம்மளுடைய கவிதைகள் வந்துருச்சுன்னா அது காலத்துக்கும் அங்க இருக்கும். 94, 95, 92, 93 ஆண்டு மலர்ல போனா இன்னைக்கும் என்னோட கவிதை இருக்குங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். அப்ப அங்க பதிஞ்சு வைக்கலாம் அப்படிங்கும்போது அவங்க எப்படி கேட்டாங்கன்னா, ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துருங்கன்ட்டு. அங்கேயும் என்னோட ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொன்னா, என்எஸ்சி போஸ்ட் ரோட்ல வந்து பேப்பர் கடைங்க நிறைய இருக்கும், ஒலிம்பிக் கடைங்களுக்கு பக்கத்துல. அப்போ வந்து வாசனை வரக்கூடிய லெட்டர் பேட்ஸ் அங்க அதிகமா இருக்கும். அந்த பேப்பரை முகந்து பார்த்தா வாசனை வரும். நாங்க அதை வாங்கிட்டு வந்து அதுல கவிதை எழுதி ஆசிரியர்கிட்ட கொடுப்போம். அந்த வாசனையாவது அவங்கள கவர்ந்துடும்னு சொல்லிட்டு அப்படி வந்து கவிதைகள் கொடுப்போம். அதே போல ஒரு வருடம் வந்து ஆண்கள் பள்ளி எங்களுக்கும் சேர்த்து ஒரு ஆண்டு விழா நடக்குது. அப்போ வந்து ஒரு பொயட் வந்து எங்களுக்கு செலிபிரிட்டியா வர்றாங்க, விருந்தினரா வர்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நீங்க வந்து கவிதை எழுதுறதை விட ஆங்கிலத்துல கவிதை எழுதி பாருங்க, ஆங்கிலத்துல கவிதை எழுதி பாருங்கன்னு சொல்லும்போது எங்க பள்ளிக்கும் ஆண்கள் பள்ளிக்கும் பொதுவான ஒரு புஷ்பலதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் இருக்காங்க. அவங்க ஒரு 2 நாள் கழிச்சு எங்களுக்கு வகுப்பு எடுக்க வராங்க. அப்போ அவங்க கையில கொஞ்சம் பேப்பர்ஸ் இருந்தது. என்னன்னா, ஆண்கள் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஆங்கிலத்துல கவிதை எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு ரீட் பண்ண சொன்னாங்க. அதை ரீட் பண்ணும்போது எனக்கு எப்படி வந்துருச்சுன்னு சொன்னா, கவிதை எழுதுறதே நம்ம விட்டுடுவோமோ அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா எல்லா மாணவர்களும் ஒரே ட்ரெண்ட் செட்டை வந்து அப்போ ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பெண்களும் அதை ட்ரை பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரெண்ட் செட் எப்படின்னு சொன்னா, the sky is full of blue, the sea is full of water, the note is full of words, my heart is full of you.
இந்த செட்டு தான் எல்லா மாணவர்களுமே எழுதியிருந்தாங்க. ஆமா, அது வந்து பெரிய ட்ரெண்ட் செட் ஆச்சு அப்ப எங்களுக்கு. அப்ப நான் என்ன முடிவு பண்ணேன்னா, இனிமே எந்த ஃபுல் ஆஃபும் நம்ம எழுதக்கூடாது. ஒரு மாற்றத்தை வந்து நம்ம எங்கேருந்து தொடங்கணும்னு இருக்கு இல்லையா? அப்ப நான் வந்து வாசிக்கவும் பெருசா கிடைக்காது. எங்களுக்கு கொடுக்குற அந்த 20 நிமிஷம் லைப்ரரி பீரியட்ல வந்து நாங்க எங்களுக்கு வாசிக்க கொடுக்குற புத்தகங்கள் கூட எங்களுக்கு கடுப்பேத்துற மாதிரி தான் கொடுப்பாங்க. இதைத்தான் வாசிங்க, இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியான ஒரு பயணத்துல வந்து என்னோட ஆசைகள் எல்லாமே என்ன இருந்ததுன்னு சொன்னா, 100 வருடங்களுக்கு பிறகும் 200 வருடங்களுக்கு பிறகும் என் பெயர் சொல்லக்கூடிய ஏதோ ஒன்று எங்கேயோ பதிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற ஆவல் மட்டும் எனக்கு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த நுட்பம் பண்ணிட்டு இருக்குது. ஒருவேளை கிளவுட்ஸ் முழுக்க அழிஞ்சாலொழிய இந்த எழுத்துக்களோ இந்த சொற்களோ அழிய போறது கிடையாது. இப்படி இருக்கையில வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் வந்து இப்ப ரீசெண்டா என் கண்ணுக்கு என் பார்வைக்கு வந்த ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒரு பையன், ஒரு அம்மா வந்து இறந்துடுறாங்க. ஒரு சின்ன பையன், அந்த பையனுடைய அம்மா இறந்துடுறாங்க. அவன் 4th standard படிச்சுட்டு இருக்கான். 4th இருந்து 5th போகும்போது அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு 6 மாசத்துல 2ஆம் கல்யாணம் செய்துக்கிறாரு. அப்போ அந்த சித்தி வர்றவங்கள குடும்பம் மொத்தமும் இவங்களை வந்து சித்தின்னு கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இந்த பையனுக்கு அந்த அன்னையோட ஒட்டுதல் வரவே இல்லை. அடுத்த ஒரு வாரம் கழிச்சு இந்த பையனுக்கு என்ன பிடிக்கும்னு இந்த பெண்மணி வந்து அவங்க கணவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவு, அந்த பையன் வந்து கொஞ்சம் வீக், உணவு விஷயத்துல வீக்கா இருக்கான். நல்ல ருசியான சாப்பாடுனா சாப்பிடுவான் அப்படின்ட்டு அவனுக்கு பிடித்த மாதிரியான அனைத்து வகை உணவுகளையும் அவங்க சமைச்சு சமைச்சு அனுப்புறாங்க. ஆனா அனுப்பும்போது அவங்க ஒரு விஷயம் பண்றாங்க. என்னன்னு சொன்னா, இது நிஜமா நடந்த ஒரு விஷயம்தான். என்ன பண்றாங்கன்னா, அறிவியல் என்பது வேறொன்றும் இல்லை, நீ என்ன சாப்பிடுறியோ அதை வந்து நீ எங்கேருந்து கிடைக்குதுன்னு யோசிச்சேன்னா அதுதான் அறிவியல் அப்படின்னு ஆங்கிலத்துல 2 லைன் எழுதி அனுப்புறாங்க. கவிதை மாதிரி அவங்க ட்ரை பண்றாங்க. அடுத்து வரலாறுன்னு ஒண்ணும் இல்லை, இறந்து போன உன் அம்மாவுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு யோசிச்சேன்னா அதுதான் வரலாறுன்னு அனுப்புறாங்க. ஆங்கிலம் என்பது ஒண்ணும் இல்லை, நீ என்கிட்ட எதையாவது சொல்ல நினைச்சேன்னா அதை நீ எப்படி வேணா சொல்லலாம், ஆனா நீ ஆங்கிலத்துல சொன்னேன்னா அதுதான் மொழி, வேற ஒண்ணும் கிடையாதுன்னு எழுதுறாங்க. கணக்குங்கிறது ஒண்ணும் இல்லை, உன்னுடைய உணவோட அளவும் நீ அதை வந்து மத்தவங்களுக்கு பகிர்ந்துக்கிறதோட அளவும் தான். இப்படி 2 2 வரி கவிதையா எழுதிட்டு இருக்காங்க. அந்த பையன் படிச்சுட்டு படிச்சுட்டு வச்சுக்கிறான். அவனுக்கு வந்து பெருசா வந்து அவர்கிட்ட ஒட்டுதல் இல்லை. ஆனா அவங்க கடிதம், அந்த கவிதை எழுதுறதை அவங்க நிறுத்தவே இல்லை. ஒரு வருடம் 2 வருடம் கழித்து அந்த பையனோட செயல்களை வந்து பயங்கரமான மாற்றம், நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுறான், நல்லா ஆரோக்கியமா இருக்கான். அப்போ அவன் வந்து அந்த ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறான். அப்ப அந்த அவங்களுக்கு வந்து அவன் ஒரு 2 வரி எழுதுறான். சித்திங்கிறது ஒரு வெறும் வார்த்தை, அன்புடன் உங்கள் மகன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறான். எனக்கு இந்த விஷயம் வந்து உண்மையிலேயே நடந்தது. இதை கேட்டதும் எனக்கு 5th இருந்து 6th போற பையனுக்கு அந்த ஒரு நாலேஜ் எப்படி வரும்னா, ஒரு உணர்வு அந்த பையன் அந்த அளவுக்கு கவிதைகள்ல கடத்தி இருக்கிறான்னு தான் சொல்லுவோம். இதை வந்து நான் வந்து அப்படி ஒரு ஆச்சரியமா பார்த்தேன். எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னா, ஏன் மனிதர்கள் அன்பு காட்டுறதுல ஒரு கவிதையை ஏன் கையாளலை அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு காதல் வயப்பட்டவனுக்கு கவிதை வந்தே ஆகணுங்கிறது தலையெழுத்து. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, கவிதை நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட போயாவது கவிதை எழுதிட்டு வந்து வாசிச்சு கொடுத்துருவான். இப்ப மனுஷபுத்திரன் மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால அதுக்கும் வேலை இல்லாம போச்சு. நேரடியா போய் அவங்களுடைய கவிதைகள்லாம் எடுத்து கொடுத்துடுறாங்க. இப்படி வந்து கவிதைகளை வந்து நம்ம மறுதளிக்கவே முடியாது. யாழிசை வந்து சொன்னாரு, கதைகள் தான் எழுத்துன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்புறம் கவிதைகள்னு சொன்னாரு. என்னைய கேட்டா கவிதைகள் தான் எழுதுறதுக்கும் ரொம்ப சிரமமா இருக்கும், கவிதைகள் தான் கொண்டாடுறதுக்கும் ஏற்றதா இருக்கும். அதுக்காக நான் கதைகளை வந்து குறை சொல்லலை. கதைகள் வந்து வாழ்க்கையிலேருந்து நீங்க எடுக்கலாம், நீங்க நடைமுறையை எழுதலாம், நடந்த செயல்களை அப்படியே எழுதலாம், கொஞ்சம் உவமையா எழுதலாம். ஆனா கவிதை எழுதுறதுக்கு ஒரு தனி மனப்பான்மையும் வேணும், தனி ஒரு சூழலும் வேணும். ஒரு கூட்டத்துக்கு நடுவுலையும் என்னால கவிதை எழுத முடியும், ஒரு தனியா இருக்கிற பொழுதும் என்னால எழுதாம இருக்க முடியும். கவிதைகள் வந்து நிறைய மாயைகள் செய்யக்கூடியது. நுட்பம் இதழை பொறுத்த வரைக்கும், இணைய இதழை பொறுத்த வரைக்கும் எனக்கு முதல்ல ஒரு சின்ன ஒரு விஷயம் தடையா இருந்தது நுட்பத்திற்குள்ள போறதுக்கு. ஏன்னா நான் காகிதங்களை விரும்பக்கூடியவள். எனக்கு வந்து பேப்பர் புக்கு தான் படிக்கிறதுக்கு பிடிக்கும். ஏன்னா இப்படி நம்ம கவிதையை கேட்கிறோம், நாளைக்கு ஆடியோல ஸ்டோரி கேட்டோம்னா நம்மளோட இது போயிடுமோ, இயல்புத்தன்மை போயிடுமோன்னா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா ஒரு விர்ச்சுவல் இப்ப தேவையாதான் இருக்கு. இல்லைன்னா நீங்க நம்ம சொல்ற மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் லெவலுக்கு இது ரீச் ஆகுமா? என் புக்கை கொண்டு போய் யாரு சேர்க்க போறா? என் கவிதையை கொண்டு போய் அங்க யாரு சேர்க்க போறா? நிச்சயமா சேர்க்க மாட்டாங்க. கடல் தாண்டி போறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆனா இது இப்படி போட்ட உடனே ஒரு 1 ஹவருக்குள்ள இத்தனை பேர் கேட்டுடுறாங்க. அவரு அதை மானிட்டர் பண்ணி சொல்றாரு, ஆஸ்திரேலியால இருந்து கேட்கறாங்க, அமெரிக்கால இருந்து கேட்கறாங்கும் போது நாமும் காலத்திற்கு ஏற்ற மாதிரி மாறிதான் போகணும். ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டு தான் ஆகுது. அதேதான் ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிடுறாருன்னு சொன்னா நம்ம நம்பிதான் ஆகணும். அதே போல கவிதைகள் வந்து இப்போ சமீபமா கேள்விப்பட்டேன், எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. சிறைச்சாலையில கைதிகளாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இடத்தில் கவிதைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன, இந்த மாதிரியான கவிதைகள் போகின்றன கேள்விப்படும் போது எனக்கு அது வந்து குற்றங்களை இலகுவாக்கக்கூடியது, குற்றங்களை நிறுத்துமான்னு எனக்கு தெரியாது. ஒரு மனதை வந்து இலகுவாக்கக்கூடிய மாயை வந்து கவிதைகளுக்கு இருக்கு. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், வழிகளை கூடிய கவிதைகளை அவர்கள் வாசிக்கும் பட்சத்தில், அவர்கள் வெளிவரக்கூடிய பட்சத்தில் இந்த கவிதை எவ்வளவு பெரிய வேலையை பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு அப்போ உணர்ந்து கொள்ள முடியும். கவிதைகளை மீறி வந்து இந்த பேப்பரை நான் இப்படி வச்சிடுறேன், அந்த வடிவேலு சொன்ன மாதிரி இதுல ஒண்ணும் இல்லை வச்சிடலாம். என்ன வடிவேலு சொன்ன இதை வந்து நிறைய இதை இப்ப நம்ம ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். கவிதைகளுக்கு வந்து அப்படி ஒரு ட்ரெண்ட் பண்ணோம்னா நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை தான்.
கவிதைன்னு யாராவது எழுதினாலே நம்மெல்லாம் வாசிப்போம், போஸ்டர் ஒட்டினாலே பார்ப்போம். அதிலும் சிறந்த கவிதைகள், அதிலும் சிறந்த எழுத்தாளர்களை வந்து அடையாளம் காண்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. காலத்தின் போக்கில் நாம வந்து ஒட்டி போகணும். சந்தோஷ் வந்து சில நேரங்கள்ல வந்து கவிதை எழுதி கேட்டு நம்ம கொடுத்துருப்போம். கடைசி டேட் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, இன்னும் 2 நாள்ல அது போஸ்ட் போடப்படும் அப்படின்னு சொல்லிடுவாரு, இன்ஃபர்மேஷன் வந்துடும். ஆனா அந்த அன்னைக்கு நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன், இருக்காது. அப்ப நம்ம அழைச்சி கேட்போம். ஏன்னா அவரே சொல்லுவாரு, கொஞ்சம் டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்கு, சில முடக்குற வேலைகள் இருக்கு, இல்லைன்னா உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, ஒரு 2 நாள் போகும்பாரு. அப்போ எனக்கு என்ன தோணும்னு சொன்னா, தொடர்ந்து வந்து ஒரு தடை வந்து ஒரு முன்னேற்றத்தோட கால்கள்ல வந்து தொடர்ந்து அந்த தடைகள் விழுந்து கொண்டே தான் இருக்குது அப்படின்னு தோணும்போது ச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை பண்றவங்க சூழ்நிலை எப்படின்னு எனக்கு தெரியல. போட்டி போட்டு தான் வந்து ஆகணும், வேற வழி இல்லை சந்தோஷ். அதே மாதிரி எல்லாமே ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இங்க சொல்லிட்டு நான் உரையை முடிச்சுக்கிறேன். கவிதைகள் ஒரு ரணத்தை ஆற்றக்கூடியது எந்த அளவுக்குன்னு சொன்னா, பிரான்சிஸோட வாழ்க்கை முழுக்கவுமே கவிதையா தான் இருந்தது. பிரான்சிஸ் மாதிரி எத்தனையோ பெயர்கள் கவிதைகள், நல்ல கவிதைகள் எழுதிட்டு அதை எப்படி எங்க கொண்டு போய் சேர்க்கிறது, புத்தகம் போடுறது, எப்படி இதை வந்து ப்ரமோட் பண்றது, இதை என்ன செய்யணும்னு தெரியாத எத்தனையோ நபர்களை ஓரளவுக்கு நாம் அறிவோம், நான் அறிவேன். அந்த பட்சத்துல அவர்களுக்கு நுட்பம் போன்ற இதழ்கள் வந்து ஒரு திறப்பா இருக்கும். புத்தகம் தான் போடணும் அப்படின்னு கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்கள் திறப்பா இருக்கும். துண்டு சீட்டுல கவிதை எழுதின நபர்களை அறிவேன். பஸ் டிக்கெட்டோட பின்னாடி 2 லைன் எழுதின இளம் கவிஞர்கள் நிறைய பேரை ஓரளவுக்கு நமக்கு தெரியும். எங்க காலத்துல வந்து 2 லைன் எழுதுவாங்க, ஒரு பெண்ணை பத்தியோ ஏதோ எழுதி அப்படியே கசக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. கன்வே பண்ண வேண்டிய பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து செய்தித்தாளோட ஓரத்துல எழுதி வைப்பாங்க. எழுத்து கிறுக்கர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதனால நிறைந்த உலகில் வந்து நாம ஒரு காலத்துல வாழ்ந்திருக்கோம். எத்தனையோ ஒவ்வொரு மனிதனை இப்போ ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி கூட சொல்லுவாங்க, ஒரு ரயில்ல வந்து ஏறினா எல்லாருமே கவிஞர்களா இருப்பாங்க. நான் நினைக்கிறேன் எல்லாருமே மனிதர்களாக இருந்திருக்கிறார்கள், வேற ஒண்ணும் இல்லை. கவிதை எழுதக்கூடியவன் நிச்சயமாக ஒரு மனிதனாகத்தான் இருப்பான். அது ஒரு கலைதான். கவிதைகளை பொறுத்த வரைக்கும் உங்களை சலனப்படுத்தணும், இல்லைன்னா அதை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும், நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். அதை சலனப்படுத்தியே ஆகணும். அப்படி சலனப்படுத்தாத கவிதைகளை நீங்க வந்து புறந்தள்ளி வச்சிடலாம். வாசிப்பு வந்து கதைகளை போலவே கவிதைகளுக்கு இப்போ மலிந்து வருங்கிற வார்த்தையெல்லாம் இங்க வந்து கொண்டு வர வேண்டாம். ஆனா இன்னும் ஒரு உயர்ந்த நிலைக்கு அடையக்கூடிய இடத்தில் இருக்கின்ற கவிதைகளை, இன்னைக்கு புனித நூல்களை தவிர்த்து குரானா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், சமஸ்கிருத நூல்களாக இருக்கட்டும், புனித நூல்களை தவிர்த்து அதிகமாக வாசிக்கப்பட்ட நூல்கள் அப்படின்னு ஒரு வரிசை எடுத்தீங்கன்னு சொன்னா வில்லியம் ஷேக்ஸ்பியரோட படைப்புகளை நீங்க தவிர்க்கவே முடியாது. ஒரு பாரதியாரின் கவிதைகளை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. பாரதியார் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு தலைப்பிற்கும் அவர் எழுதி வைத்திருக்கிறார். ரௌத்திரம் பழகு என்று அவர் கவிதைகள் எழுதி வைத்திருக்கிறார். வில்லியம் ஷேக்ஸ்பியர் வாழ்க்கையோட அத்தனை பார்ட்லையும் அவர் வந்து கவிதை எழுதி வச்சிருக்கிறாரு. உங்கள கவிதையை ஒருத்தன் உண்மையிலேயே நேசிக்கக்கூடியவனாக இருந்தால் அவன் நிச்சயமாக மனிதத்தை நேசிக்கக்கூடிய ஒருத்தராக தான் இருப்பான். அப்படிப்பட்ட கவிதைகளை தொடர்ந்து அந்த மரத்தை இந்த ஆட்டை அந்த மரத்துல கட்டின மாதிரி அப்படிப்பட்ட கவிதைகளை இந்த தளத்தில் பதிவேற்றி பாதுகாத்து மிகப்பெரிய தளத்திற்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கும் சந்தோஷிற்கும் நுட்பத்திற்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து.